வணக்கம். குருவே சரணம். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு நடக்கும் சனிப்பெயர்ச்சி உண்மையா, அல்லது இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதத்தில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி உண்மையா? இது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே ஓடிட்டு இருக்கு எல்லா பக்கமும். ஒரு உண்மையான நிலவரம் என்னன்னா, ரெண்டுமே உண்மைதான். அது எப்படி சார் ரெண்டுமே உண்மை? ஒரு வருடத்துக்கு முந்நூற்றி அறுபத்தைந்தேகால் நாட்கள். வாக்கியத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கணக்கெடுத்து அப்படியே வாக்கியப்படி ரிஷிகளுடைய வாக்கியம், அது வாக்கியம்ங்கிற ரிஷிகளுடைய வாக்கியம், அது உண்மைதான். அந்த கால் நாளை கணக்கில் சேர்த்துக்கிறது இல்லை. திருக்கணிதம்ங்கிறது அந்த கால் நாளையும் இடையில சேர்த்துக்கிட்டே வர்றப்ப, வருட கணக்கில் வர்றப்ப அந்த வித்தியாசம் வந்துடுது, அவ்வளோதான். இப்போ பக்கத்து பக்கத்து வீடு, சனி பகவான் பக்கத்து வீட்டில் இருக்கார். இந்த வீட்டுக்கு வரப்போ வர்றாரு, அந்த வீட்டில் இருந்து வெளியில் வந்துட்டார். புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துலேருந்து நாளை இரவு நாலாம் பாதத்துக்கு வந்துடுவார். அப்போ அவர் வெளியில் வந்துட்டார். ஆனால் அடுத்த வீட்டுக்குள்ளே இன்னும் உள்ளே போகலை, வீட்டு வாசலில் நிற்கிறார். அதுதான் நாளைக்கு நடக்கக்கூடிய திருக்கணிதம். அப்போ இந்த பலன் உண்மையா? உண்மைதான். அப்போ வாக்கிய கணிதத்தில் எப்படி எடுத்துக்கிறாங்க? பக்கத்து வீட்டில் வாச வந்து வெளியில் வாசலில் நிற்கிறவர் வீட்டுக்குள்ளே உள்ளே வந்துடணும். இப்போ ஒரு விருந்தாளி வந்தால் வீட்டுக்குள்ளே கூ கூப்பிட்டு உட்கார வச்சு தான் விருந்து கொடுப்பான். அப்போ தான் அவர் வீட்டுக்குள்ளே வந்துட்டார். அந்த அடிப்படையில் கோயிலில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி அடுத்த வருஷம் நடக்குது. அப்போ இந்த இடைப்பட்ட ஒரு வருட காலம் கும்பத்திலேயே இருக்காருன்னு எடுத்துக்கிறதா, இல்லை மீனத்தில் இருக்காருன்னு எடுத்துக்கிறதா? ஒரு கேள்விதான் எல்லாருக்கும் வரும். அவர் கும்பராசிலேருந்து வெளியில் வந்து மீனராசி வீட்டுக்கு கால் வச்சிட்டார், உள்ளதான் வரல. இதுதான் வாக்கியம், திரும்பவும் சொல்கிறேன். அப்போது கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் அவர் மீனத்திற்கு வந்ததாகத்தான் பலன்கள் நடக்கும். அடுத்த வருஷம் மாசி மாதம் வாக்கியப்படி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் சமயத்தில் நூறு சதவிகிதமும் வந்துவிட்டதாக எடுத்துக்கொள்ளலாம். நடைமுறையில் நீங்களே கவனித்து பாருங்க, உங்களுக்கே அதனுடைய விளக்கங்கள் புரியும். இந்த ஒரு வருஷம் கவனிச்சிங்கன்னா அந்த விளக்கம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். ஆக திருக்கணிதப்படி நடக்கக்கூடிய பெயர்ச்சியும் உண்மைதான், வாக்கிய கணிதப்படி அடுத்த வருஷம்தான் வருங்கிற பயிற்சி உண்மைதான். கிட்டத்தட்ட எனது அனுபவத்தில் எண்பது சதவீதம் மீனராசிக்கு வந்ததாகத்தான் பலன் நடக்கும். நீங்களே கவனித்து பாருங்கள்.